Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நீங்கள் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்கன்னா கோட் நெஞ்செலும்பு சூப்பு தாங்க. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சூப்பு வந்து யாருக்கெல்லாம் கோல்டு பிடிச்சிருக்கோ இந்த சூப்பு செஞ்சு சாப்பிடலாம். இந்த சூப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த போன்ஸை மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு மஞ்சத்தூள் போட்டு அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எலும்பு வேகிறதுக்கு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட நம்ம வந்து இந்த போன்ஸை சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா வேகிறதுக்கு three glass of water add பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லா தண்ணியும் ஆட் பண்ணியாச்சு. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வரணும். மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போது இந்த சூப்பை தாளிக்கிறதுக்கு தேவையானது ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, பட்டை, இலை, பூ எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயத்தில் ரெண்டு வெங்காயம் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மூணு தக்காளி நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நாலு பச்சை மிளகா இந்த மாதிரி நடுவில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் சீரகம், சோம்பு, மிளகு எல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம இந்த சூப்பை தாளிக்க ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போது தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் சோம்பு, பட்டை, இலை சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கினதும் எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா நல்லா வதங்கினதும் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் இது கூட சேர்த்து ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கியாச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்க வெங்காயத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க பச்சை வாசனை போகிற வரைக்கும். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கியாச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும். தக்காளி பழத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போது நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது குக்கரில் வேக வச்சுருந்த எலும்பு சூப்பை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட நாலு கிளாஸ் ஆஃப் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும். இப்போது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போது இது கூட தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம் வச்சுக்கலாம் கொதிக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், சுவையான ருசியான டேஸ்டியான கோட் எலும்பு சூப் தயாராகிடுச்சு. இது குழந்தைகளுக்கெல்லாம் விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. இது வீட்டில் செஞ்சு பாருங்கள். சளி பிடிச்சிருந்தா குழந்தைகளுக்கு இது செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.